கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள், இதை சொல்லுகிறவர் நானே என்று அக்காலத்திலே அறிவார்கள். இதோ இங்கே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் வரக்கூடிய ஒரு பதம் சொல்லுகிறது, இது நிமித்தம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். எது நிமித்தம் அப்படின்னா, இதற்கு முன்னால் உள்ள சில வசனங்களை வாசித்து பார்த்தால் நமக்கு அங்கே புரியும்படி இருக்கிறதை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி மூணாம் வசனத்துல சொல்கிறது. ஆண்டவர் நம்மை மீட்ட காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, மீட்ட காரியங்கள் என்றால் நம்மை மற்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கவனித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நமக்கு ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா அவ்வளோதான், இனிமே அதிலே அவங்க போக்கு, இனிமே அவங்க எழும்ப மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் ஜனங்கள் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. நான் ஆண்டவரை மட்டுமே ஆராதிக்கிறவனாக இருக்கிறதுனால, அவரை மட்டுமே நம்புகிறவனாக இருக்கிறபடியினால, எனக்கென்று ஆண்டவர் விடுவிக்கக்கூடிய விதங்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். என்னை ஆண்டவர் விடுவிக்கக்கூடிய காரியங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். வித்தியாசமாய் நடத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள் அப்படின்னு போட்டிருக்குது. அவருடைய நாமத்தை அறிந்தவர்களாக நாம் இருக்கிறபடியினால் ஏற்ற காலத்தில் ஏற்ற வேளையில் ஆண்டவர் நேர்த்தியாய் நம்மை விடுவித்து அவர் விரும்புகிற காரியத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தவும் பயன்படுத்தவும் தக்கதான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துவார். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்றுவாராக. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இது நிமித்தம் என்று சொல்லி நாங்கள் உம்முடைய ஜனங்கள் உம்முடைய நாமத்தை அறிவார்கள் என்று சொல்லியிருக்கிறீர். நீர் எங்களை விடுவிக்கிற விதங்கள், விலையே இல்லாம, விலைக்கரையுமே இல்லாம நீர் எங்களை பாதுகாக்கிற விதங்களெல்லாம் இதை வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.